இன்றைக்கி நம்ம ஒரு மலையாள படத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். Varshangalkku Shesham படம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த படத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த படத்தில் நடித்த ரெண்டு நடிகர்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு பிரணவ் மோகன்லால். பிரணவ் மோகன்லால் யாருடைய பையன்னா மோகன்லாலோடைய பையன். கேரளாவில் வந்துட்டு மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார் மோகன்லால். மோகன்லாலுடைய பையன் தான் பிரணவ் மோகன்லால். முதல்ல வந்துட்டு மோகன்லால் வந்து தனது பையனை சினிமாவுக்கு கொண்டு வரணும்னு நினைக்கிறப்ப, அப்புறமா மோகன்லாலை வச்சு நிறைய ஹிட் படங்களை கொடுத்த ஜித்து ஜோசப், அதாவது திருஷ்யம் படம்லாம் அவர் டைரக்ஷன் பண்ணவர். அதாவது தமிழில் வந்துட்டு பாபநாசம். அவர்கிட்ட போய் மோகன்லால் சொல்கிறாரு, என் பையனை வச்சு ஒரு படம் எடுங்க, ஏன்னா இது அவனுக்கு முதல் படம், அதனால் அது ஒரு பயங்கர ஒரு ஹிட் படமாக இருக்கணும், மக்களிடையே வந்துட்டு என் பையன் வந்துட்டு கவனிக்கப்படணும் அப்படின்னு நம்ம மோகன்லால் வந்துட்டு ஜித்து ஜோசப்கிட்ட சொல்லி அவருக்கு ஒரு வாய்ப்பும் கிடைக்கிது. ஆனால் ஜித்து ஜோசப் எடுத்த அந்த படம், மோகன்லால் பையனை வச்சு எடுத்த அந்த படம் அந்த அளவுக்கு மக்களிடையே வந்துட்டு கவனிக்கப்படலை. அப்படி நிறைய படங்கள் வருது, ஆனால் அந்த அளவுக்கு ஒரு இது இல்லை. மக்களிடையே வந்துட்டு அந்த அளவுக்கு இது பிரணவ் மோகன்லால் வந்துட்டு ஒரு நல்ல நடிகர்னா அங்கீகரிக்கப்படலை. அப்படி போன ஒரு காலகட்டத்தில் இந்த படம் Varshangalkku Shesham, இந்த படத்தில் வந்துட்டு பிரணவ் மோகன்லால் வந்துட்டு நடிக்கிறப்பல அந்த படத்தை வந்துட்டு டைரக்ஷன் பண்ணது யாருன்னு நம்ம பார்க்கலாம். டைரக்ஷன் பண்ணது வினீத் சீனிவாசன். வினீத் சீனிவாசன் யாருன்னா மலையாள படங்கள் நிறைய படங்கள் ஹிட் படங்களுக்கு வந்து திரைக்கதை எழுதிய சீனிவாசன் அவருடைய பையன்தான் வினீத் சீனிவாசன். இப்போ வந்துட்டு அவர் வந்துட்டு பிரணவ் மோகன்லாலை வச்சு ஒரு ஹிட் படம் கொடுக்கணும்னு நினைக்கிறாப்புல. அதே மணிக்கு இந்த படத்தில் வேற ஒரு நடிகரும் இருக்கார். அவர் சீனிவாசனுக்கு வந்துட்டு ரெண்டு பையன்கள் இருக்காங்க. அதில் ஒரு பையன் இந்த படத்தில் நடிக்கவும் பண்ணுறான், அதாவது பிரணவ் மோகன்லால் கூட நடிக்கவும் பண்ணுறாப்புல. அப்புறம் இன்னொரு பையன் வந்துட்டு டைரக்ஷன் பண்ணுறான், வினீத் சீனிவாசன் வந்து டைரக்ஷன் பண்ணுறாப்புல. இந்த படம் ரிலீஸ் ஆகுது, கேரளாவில் வந்து ரிலீஸ் ஆகுது. நல்ல மக்களிடையே நல்ல வரவேற்பும் கிடைக்குது. இப்போவும் கேரளாவில் வந்துட்டு வெற்றிகரமாக ஓடிக்கிட்டே இருக்குது. இப்போ இந்த படத்தோட ஸ்டோரியை பார்க்கலாம். இது ஒரு நண்பர்களுக்கான ஒரு ஸ்டோரி தான். அதாவது ரெண்டு பேர் வந்துட்டு சாதிக்கணும்னு நினைக்கிறாங்க, சினிமாவில் வந்துட்டு சாதிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஒருத்தவன் இயக்குனர் ஆகணும்னு ஆசைப்பட்றான். இன்னொருத்தவன் வந்துட்டு மியூசிக் டைரக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்றான். ரெண்டு பேருமே மெட்ராஸுக்கு போகிறாங்க. பயங்கரமாக கஷ்டப்படுறாங்க. வாய்ப்புக்காண்டி அலையோ அலையோ அலையிறாங்க. ஆனால் ஒருத்தவனுக்கு வாய்ப்பு கிடைக்கிது. அதாவது இந்த மியூசிக் டைரக்டர் இருக்கான் பார்த்தீங்களா, அவனுக்கு ஒரு ப்ரொடியூசர் கிடைக்கிறாப்புல. அந்த ப்ரொடியூசர்கிட்ட வந்து இவன் வந்துட்டு அவன் பேசி தனது நண்பனுக்கு ஒரு வாய்ப்பு வாங்கி தர்றான். இயக்குனர் ஆகிறதுக்காண்டி ஒரு வாய்ப்பு வந்துட்டு வாங்கி தர்றான். அவனும் இயக்குனர் ஆயிடுறான், நல்லா ஃபேமஸ் ஆயிடுறான். ஆனால் அந்த மியூசிக் டைரக்டர் ஆகணும்னு இருந்தான் பார்த்தீங்களா பிரணவ் மோகன்லால், அவருக்கு வந்து எந்த வித வாய்ப்பும் கிடைக்கல. லாஸ்ட்டாக அவன் என்ன பண்ணுறான்னா, தனது நண்பன் தான் நல்லா ஃபேமஸ் ஆகிட்டான்ல, அவன்கிட்ட போய் ஒரு வாய்ப்பு கேட்கலான்னு சொல்லிட்டு நேராக போய் நம்ம அதாவது இயக்குனரானால அவன்கிட்ட போய் வாய்ப்பு கேட்குறான். ஆனால் அவன் சொல்கிறான், நான் இந்த நிலைமைக்கு வந்ததுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு தெரியுமா, நீ என்ன ஈஸியாக வந்து என்கிட்ட வந்துட்டு எனக்கு ஒரு வாய்ப்பு தான்னு சொல்லிட்டு கேட்குற. நான் ஒரு கஷ்டப்பட்டு ஒரு படத்தை எடுத்துட்டு அதில் மியூசிக் சரியில்லைன்னா என்னுடைய வாழ்க்கையே போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பயங்கரமாக திட்டி விட்டுறான். அவன் மனசு உடஞ்சி போயிடுறான். அப்புறமா நம்ம பிரணவ் மோகன்லால் வந்துட்டு மியூசிக் டைரக்டர் ஆனாரா, அப்புறமா இந்த ரெண்டு நண்பர்கள் வந்து பிரிஞ்சு போயிடுவாங்க. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாங்களா, அப்புறமா அவங்களுக்குள்ள உள்ள லவ், அவங்களுக்குள்ளே நடக்கிற காமெடி, அப்புறமா நிவின் போலி வந்துட்டு ஒரு கேரக்டரில் இந்த படத்தில் நடிச்சிருக்காப்புல. அவர் வருவார், இன்டர்வலுக்கு அப்புறமா தான் வருவாப்புல. அந்த சீன்லாம் செம்மையாக இருந்துச்சு இந்த படத்தில். அதான் இந்த இவருடைய கனவு நிறைவேறிச்சா, இவர் மியூசிக் டைரக்டர் ஆனாரா, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து படம் பண்ணாங்களா, அதுதான் இந்த படத்தோட ஸ்டோரியாக சொல்லப்படுது. இது ஒரு நல்ல என்டர்டெய்னர் படமானு கேட்டாங்கன்னா இது ஒரு நல்ல படம் தான். ஆனால் என்ன, இந்த படம் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா மலையாள படங்கள் வந்துட்டு பொதுவாகவே கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகும். அவங்க கொஞ்சம் ஸ்டோரிக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. எல்லா கேரக்டருக்கும் அவங்க வந்துட்டு முக்கியத்துவம் கொடுத்து தான் அந்த படத்தை வந்து கொண்டு போவாங்க. அதனால் படம் கொஞ்சம் ஸ்லோவாகிற மணிக்கு தான் இருக்கும். இந்த மற்ற லாங்குவேஜ் படங்கள் மணிக்கு இருக்காது. ஹீரோக்கு மட்டும் இந்த வில்லன்களுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்குற மணிக்கு இருக்காது. எல்லா கேரக்டருக்கும் முக்கியத்துவம் கொடுத்து தான் இந்த மலையாள படங்களே அவங்க எடுப்பாங்க. அந்த விதத்தில் இந்த படமும் அதே மணிக்கு தான் கொஞ்சம் ஸ்லோவாகிற மணிக்கு தான் இருக்கும். ஆனால் படம் நல்ல படம் தான். அந்த படத்தில் நடித்த நடிகர்கள் ஆகட்டும், நடிகை ஆகட்டும், இந்த படத்தில் நடித்த சின்ன சின்ன கேரக்டர் ஆகட்டும், எல்லாருமே அவங்களுடைய பெஸ்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. அந்த படத்துக்கு வந்து ரேட்டிங் எவ்வளோ கொடுக்கலான்னா 5க்கு வந்து 3 கொடுக்கலாம். நீங்கள் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா படம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். படம் பார்க்காதவங்க படம் பார்த்துட்டு வந்து படம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye.